அதுல எதுலையுமே ஒன்றிணைந்து இல்லாத ஒருத்தர் எப்படி திமுகவை வீழ்த்த முடியும்?
இவங்களுக்கு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, திமுக மீதான அதிருப்தி அலை. இந்த ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
வேலை செய்யணும் இல்ல, அதை எடுக்கிறதுக்கு அறுவடை பண்றதுக்கு.
அதுதான் பண்ண. அதனால தான் விஜய்க்கு 20% ஓட்டு வந்து நிக்குது. முதல் கருத்து கணிப்புல 3 மாசம் முன்னாடி நாங்க நடத்த கருத்து கணிப்புல 20% வந்து நான் ஏற்கலன்னு சொன்னேன். இந்த நவம்பர் மாசம் நாங்க வெளியிட்ட கருத்துக்களை நான் ஏற்று ஆகணும்னு நான் சொன்னேன்.
விஜய்க்கு அந்த 20% ஓட்டு போடுவாங்கன்றது உறுதியா சொல்லல.
நான் எதுக்குமே நான் வரலங்க உறுதியா. இது வந்து இன்னைக்கு உள்ள ட்ரெண்டுங்க. நான் வந்து ஏப்ரல் மாசம் தாங்க சொல்லுவேன். அப்பதான் யார் வெல்வா யார் தோப்பாங்க. இது வந்து நான் திசை காட்டி இந்த வார்த்தையில நான் பயன்படுத்துறேன். நல்லா பாத்துங்க.
ஓ, திசையில இதுல வந்து தவெக வந்து அட்வான்டேஜஸ்ல 20% இருக்காங்க.
அதாவது என்ன டேக் என்ன அப்படின்னா, அட்வான்டேஜ் ஏடிஎம்கே, ஆன்டி இன்கம்பன்சி ஸ்ட்ராங்கா இருக்கு, டிஎம்கே அதனால பின்னாடி இருக்குது, டிவிகே is gaining momentum. இதுதான் இந்த மூணு தான் நீங்க வார்த்தை. அதுக்கு மேல நீங்க எதுவும் உள்ள போக கூடாது. இவ்வளவுதான் அது புரிஞ்சுக்க வேண்டியது. அதனால தான் போன முறை 20% வந்து இந்த முறை 20% வருது. நான் இப்ப ஒரு நாள் சிங்கப்பூர் போயிட்டு வந்தேன். ஒரு 15-20 பேராவது விஜய் எப்படி வர்றாரு, விஜய் என்ன பண்றாரு, விஜய் இப்படி எல்லாரும் சுத்தி சுத்தி அதான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நேத்து ஒரு நண்பர் சொன்னாரு, நான் ரஜினி சாருக்கு செய்ய நினைச்ச மாதிரி விஜய் சாருக்கு நான் வந்து ஓட்டு போட, வெளிநாட்டுல இருக்கிறார். வேற ஒரு நண்பர் சொல்லிருக்காரு, நான் வந்து ரஜினி சாருக்கு ஓட்டு போட நினைச்சா தலைவர் வரல, நான் வந்து இப்ப விஜய்க்கு வந்து நான் ஓட்டு போட போறேன். இப்படி ஒரு மொமெண்டம் அங்க இருக்குது. அவ்வளவுதான். அது 20ஆ 8ஆ 12ஆ எனக்கு தெரியல, 10க்கு குறையாம அப்படி நான் வந்து 6 to 10 நான் நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க மொமெண்டம் பார்த்தா 10க்கு மேலன்னு தெரியுது. 20.